சரியா?
சரி சார்.
இப்ப தொழிலுக்கு பொருளாதாரத்துக்காக பேசணுமா, ஒரு தெய்வத்துக்காக பேசணுமா?
எல்லாத்துக்கும் பேசணும். இன்னும் 3 ரேட்டு தான் போட்டிருக்குது, ஒன்றும் ஜெயிக்க முடியல.
அதுதான் நான் கேட்கிறேன். ஒரு பொருளாதார தொழிலுக்காக பேசணுமா, ஒரு தெய்வத்தை பத்தி பேசணுமான்னு கேட்டேன்.
தெய்வத்தை பற்றி சொல்லு சாமி.
கால் விட்டுவா.
உழுந்து கும்பிடு.
வரலாம்.
எந்திரிச்சு வா. செல்லுங்க வை.
ஏப்பா சக்தியும் சிந்தனையும் யாரோ கட்டால கட்டு போட்டிருக்குதா அப்படிங்கிற ஒரு கவலை ஏக்கமும் உள்ளத்துல.
ஆமாம் சார்.
அந்த தெய்வம் என்ன, பேசாததுக்கு காரணம் என்ன, வந்து அருளாவும் சிந்தனையாவும் இருந்ததுக்கு எதனால இப்ப அந்த அருள் சக்தி நிக்குதுன்ற உனக்கு தெரியணும்.
ம். ஆமாம் சார்.
அதையும் கொண்டாந்து சேர்த்தணும், மறுபடியும் வளர்த்தி தரணும்.
ஆமாம் சார்.
ஒரு பொருளாதார 3 ஆண்டுக்கு முன்னாடி உன்னை கைவிட்டு ஒரு பணம் போனதை வாங்கி தந்துடணும். இதுதானே.
ஆமாம் சார்.
இப்ப உன்னுடைய தெய்வத்தை கட்டுப்பட்டு இருப்பது, அதை கட்டியிருக்குதான்னு நானும் போய் பார்த்தேன்.
சரி சார்.
அப்படி இருப்பது உண்மை.
ஆமாம் சார்.
புரியுதா?
புரியுது புரியுது சார்.
அந்த கட்டை உடைத்து அந்த தெய்வத்தை உன்னிடம் கொண்டாந்து பேச வைத்து திலக வைத்து கொடுத்தா போதும்ல.
ஆமாம் சார். சரி சார். ஆ சார்.
அதை என் குடும்பம் கனியை கொண்டு போய் பூஜை அறையில வைத்து கும்பிட்டு 3வது நாள் அந்த பழத்தை ரெண்டா அரிஞ்சு நீ சாப்பிடணும்.
சரி சார். சரி சார்.
மறுபடியும் என்னை அமாவாசை அன்னைக்கு என்னை வந்து பார்க்கலாம்.
சரி சார்.
அப்பொழுது அந்த அருள் சக்தியை கொண்டாந்து உனக்கு இறக்குறேன், பேச வைத்து தருகிறேன், கட்டை உடைத்து தருகிறேன், கலங்க வேண்டாம்.
சரி சார். சரி சார். சரி சார்.
வேற என்ன கேட்கிறேன்?
குடும்பத்தில் வர சண்டை சச்சரவாக இருக்குது. பசங்க படிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கொஞ்சம் என்ன ஏது என்னன்னு ஒன்றும் சொல்லுபடி கேட்க மாட்டேங்குது. நான் ஒன்று சொன்னால் நான் இப்படித்தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. வாய் பேச முடியல. எதிர்த்து பேசுனா சண்டை தான், ரெண்டு குடும்பம் ரெண்டாக போக மாட்டேங்குது.
அப்படி பிரிவு வராது. புரியுதா?
சரி சார்.
உன்னுடைய செயலுக்கும் சிந்தனைக்கு கட்டுப்பட வச்சு தரேன், ஜெயித்து கொடுக்குறேன்.
சரி சார். சரி சார்.
இந்த கனியை கொண்டு போய் நான் சொன்னது போல 3 நாள் பூஜை செய்து 3வது நாள் இந்த கனியை ரெண்டா அரைஞ்சு புழிஞ்சு நீ சாப்பிடலாம்.
சரி சார்.
இந்த பழத்தை கொண்டு போய் உன்னோடு இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீங்க எல்லோரும் சாப்பிடலாம்.
சரி சார். சரி சார். சரி சார்.
அவர்களே சாப்பிடவை.
சரி சார்.
புரியுதா?
சரி சார்.
மனசை மாத்தி தருகிறேன், மாற்ற கிடைக்கி இதை அமாவாசைக்கு வந்து பார்.
சரி சார். சரி சார். சரி சார்.
போங்க தந்துருங்க.